அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய ஒரு தொந்தரவு. அதுக்கு முன்னாடி நம்மளை பெற்ற தாய் தந்தையர்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக்குவோம். நம்மளே இந்த யூடியூப் சேனல் மூலமாக சந்திக்க வச்ச பிரபஞ்சத்திற்கு நம்மளுடைய நன்றியை தெரியப்படுத்திக்குவோம். நமக்கு இந்த அளவுக்கு கல்வி அறிவையும் பேசக்கூடிய திறமையையும் கொடுத்த நம்மளுடைய குருமார்களுக்கு நம்மளுடைய நன்றியை தெரியப்படுத்திக்குவோம். நாம் மிக முக்கியமாக அனைத்து பெற்றோர்களும் கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம் குழந்தைகளுக்கான சளி, இருமல், காய்ச்சல். ஏன்னா இந்த சளி பிடிச்சதுனாவே சனி பிடிச்ச மாதிரி அப்படின்ற மாதிரி குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க. இதில் இன்றைக்கி ரெண்டு பேர் டாக்டரை பார்க்குறது, நாளைக்கு அப்புறம் இன்னொரு டாக்டரை பார்த்து எக்ஸ்ரே எடுக்கிறது, அதுக்கடுத்த நாள் வந்து இந்த ரெண்டு டாக்டரையும் விட்டுட்டு கொஞ்சம் கூட அவங்க கொடுத்த மருந்து கேட்கவே இல்லை அப்படின்ட்டு மூணாவதாக ஒரு டாக்டரை போய் பார்க்குறது. இப்படி குழந்தைங்களை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக அலையிற பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்மக்கிட்டேயே பார்த்திங்கன்னா டாக்டர் குழந்தைக்கு வந்து மூக்கில் சளி தண்ணி தண்ணியாக வந்துச்சு, அப்புறம் அது மஞ்சள் கலரில் வந்துச்சு, அப்புறம் அது கட்டியாக வந்துச்சு, அதுக்கப்புறம் மோஷன் போகும்போதெல்லாம் சளி சளியாக போச்சு, இந்த டாக்டரை பார்த்தேன் இந்த சிரப் கொடுத்தாங்க, அந்த டாக்டரை பார்த்தேன் அந்த மாதிரியான மருந்து கொடுத்தாங்க, எதுவுமே கேட்க மாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது சளி, குழந்த வந்து ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்வாங்க. அவன் நல்லா சாப்பிட்றானா அப்படின்னாக்கா, ஆமாம் டாக்டர் காலையில் பால் குடித்தான், இட்லி சாப்பிட்டான், ஆனால் வந்து காய்ச்சல் அடிச்சுக்கிட்டே இருக்குது, சளி வந்துக்கிட்டே இருக்குது, நல்லா மோஷன் போனானா, ஆமாம் டாக்டர் ஒரு நாளைக்கு 2 தடவை போகிறான், வயிறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஒன்றும் இல்லைங்க அப்படின்வாங்க. பார்த்தாக்கா அது சாதாரணமான ஒரு வைரஸ் காய்ச்சலாக இருக்கும். அதுக்கு இவங்களும் கஷ்டப்பட்டு டாக்டரையும் கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுறாங்க. அதனால் முதல்ல ஆபத்தை விளைவிக்கக்கூடிய சளி எது, உடனடியாக நம்ம கவனிக்க வேண்டிய சளி எது, நாம் பயப்படாமல் இருக்கக்கூடிய சளி எது, இந்த மாதிரி பிரிச்சுக்குவோம். இப்போது ரெண்டு வகையில் வந்து சயின்ஸ் வந்து பிரிக்குது, upper respiratory tract, lower respiratory tract. இந்த அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் அப்படின்றது தொண்டை, மூக்கு, அப்புறம் இந்த சைனஸ் இருக்குது இல்லைங்களா, இந்த பகுதி, இது எல்லாம் சேர்ந்தது, காதும் அதில் வந்து லிங்க் ஆகுது. லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்ன்றது லங்ஸு, அது சம்மந்தப்பட்ட மூச்சுக்குழாய், இதெல்லாம் வந்து லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வர்ற வைரல் ஃபீவர், அதாவது அந்த வைரஸ்னால் உருவாகக்கூடிய சளி அப்படின்றது அதுவாக வரும். இந்த மூக்கில் சளி தனி தனியாக வரும், தும்மலை கொடுக்கும், மைல்டு ஃபீவர் இருக்கும். அந்த இன்ஃபெக்ஷனால் மைல்டு ஃபீவர் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாகவே வந்து ஒரு 6 to 7 டேஸில் சரியாயிடும். அதுக்கு அடுத்த கேட்டகரி த்ரோட் இன்ஃபெக்ஷன். தொண்டை வலிக்கும், பயங்கரமாக இருமல் வரும், ஃபீவர் இருக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம டாக்டர்கிட்ட காமிச்சு மருந்துகளை வாங்கி கொடுத்தா அதுவும் வந்து ஒரு 5-6 நாளில் ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். மூணாவது கேட்டகரி லங்ஸ் இன்ஃபெக்ஷன் வர்றது. இப்போ இது வைரல்னாலையும் வரலாம், பாக்டீரியாவுனாலையும் வரலாம். ஸோ இந்த இன்ஃபெக்ஷன் மோசமானதா அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, குழந்தைங்க வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுறது, சாப்பிட முடியாமல் போகிறது. மூச்சு விட கஷ்டப்படா மூக்கடைப்புலையும் அந்த கஷ்டம் இருக்கும். ஆனால் சுவாசிக்கிறதே கஷ்டம். வாய் வழியாக கூட சுவாசிக்க முடியாமல் நிறைய குழந்தைங்க சிரமப்படும். சுவாசிக்கும் போது பார்த்திங்கன்னா இங்கே தொண்டைக்குழியில் நல்லா பள்ளம் விழுவும். அதே மாதிரி இந்த வயிற்று நெஞ்சுக்குழின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அங்கே பள்ளம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ரிப்ஸ்க்கு கீழே இந்த அல்ல கோத்து கோத்து இழுக்குதுன்னு சொல்லுவாங்க பேரண்ட்ஸ். அந்த மாதிரி அந்த இடத்துல பள்ளம் விழுந்து சுவாசிக்க சிரமப்படுற குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரினாக்கா உடனடியாக நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். அதுக்கடுத்தது வீஸ் சவுண்டு. சவுண்டு வந்து கொய் கொய்ன்னு சுவாசிக்கும் போது நெஞ்சுக்குள்ளேருந்து சவுண்டு வரும். அது மூக்கடைப்புலேயும் அந்த சவுண்டு வரும், நெஞ்சிலையும் சவுண்டு வரும். நீங்கள் நெஞ்சில் காதை வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கேட்கும். அந்த மாதிரி இருந்தாலும் இம்மிடியேட்டாக நம்ம வந்து டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணிடணும். அது போக நாமளே வந்து கை வைத்தியம் பண்ணி சரி பண்ணிக்கிறேன் அப்படின்ற சளி வந்து பார்த்திங்கன்னா அதிகம் ஆபத்தை விளைவிக்காத லேசான சளி, மூக்கடைப்பு, மூக்கில் தனித்தனியாக வர்றது, இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அதுவாகவே வந்து டே பை டே வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இப்போ சுவாசிக்கிறதுக்கு கஷ்டப்படுறதுனா, இப்போ ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க ஒரு 50 ஒரு நிமிஷத்துக்கு 50 முறை சுவாசம் எடுக்கும். அது மாதிரி இருந்தாவோ, 1லேருந்து 2 வயசுக்குள்ளே இருக்க ஒரு 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க ஒரு நிமிஷத்துக்கு 40 தடவைக்கு மேலே சுவாசித்தாவோ, 5 வயசுலேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க 30 தடவைக்கு மேலே சுவாசித்தாவோ அது ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்? இமீடியட்டாக பக்கத்தில் இருக்க டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிடணும். நீங்களே வந்து வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கிறதுன்றது அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போது இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20% தான். மிச்ச குழந்தைங்க எல்லாமே கண்டாமினேஷன். இப்போ ஸ்கூலுக்கு போகுதுங்க, பச்சை தண்ணி குடிக்கிறாங்க, இல்லை பக்கத்தில் இருக்க குழந்தைக்கு ஏதோ ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இந்த மாதிரியான கண்டாமினேஷனில் வரக்கூடிய அந்த வைரல் இன்ஃபெக்ஷன்றது சாதாரணமாகவே சுடுதண்ணி விட்டு வாய் கொப்பளிக்கிறது, இல்லை உப்பு போட்டு வாய் கொப்பளிக்கிறது, இல்லை அந்த மாதிரி பண்ண முடியல சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்கன்னாக்கா வந்து சுடுதண்ணி அடிக்கடி சிப் பண்ண வைக்கிறது, அல்லது லேசாக ஆவி பிடிக்க வைக்கிறது. வெறும் தண்ணியை சூடு பண்ணி அந்த ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்ணாவே ஓரளவுக்கு அது வந்து கண்ட்ரோல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இல்லாமல் அதுக்காக பயந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டாக்டர் பார்ப்பாங்க, அடுத்த நாள் காலையிலேயே வந்து மூக்கில் தண்ணி தண்ணியாக வரதெல்லாம் நிற்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, அது நிற்காது. அடுத்த டாக்டர்கிட்ட போவாங்க. மூணாவது டாக்டர்கிட்ட போகும்போது அவர் என்ன பண்ணுவார், இது என்னடா வம்பா போச்சு, ஒரு எக்ஸ்ரே ஒன்று போடுமா அப்படின்ட்டு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒன்றும் இல்லை, குழந்தைக்கு சாதாரண அலர்ஜி தான், இந்த மூக்கில் விட்றதுக்கு இந்த ட்ராப்ஸை போடுங்க, இல்லை வாய்க்குள்ளே வந்து இந்த மாதிரியான சொட்டு மருந்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவார். கடைசியில் பார்த்திங்கன்னா நாலாவது டாக்டரை பார்க்கும்போது 7 நாள் கிராஸ் ஆகிடும். அதுக்குள்ளே அந்த வைரலோட இன்குபேஷன் பீரியட்லாம் முடிஞ்சு குழந்தை ரெடியாக ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளேயே நம்மளால் தாங்க முடியாமல் 4 டாக்டரை மாற்றி நாமளும் சிரமப்பட்டு டாக்டரையும் சிரமப்படுத்தி கடைசியில் பார்த்திங்கனாக்கா அது ஒன்றுக்கும் இல்லாத ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கும். ஸோ முதல்ல குழந்த எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது, ஆபத்தான சளியா இல்லை சாதாரணமான சளியா? இந்த ஆபத்தான சளி என்னன்றதை சொல்லிட்டேன், அதை நீங்களே வந்து மெஷர் பண்ணிக்க முடியும். ஆபத்து இல்லாத சளி அப்படின்னா லேசான தும்மல், லேசாக உடம்பு கனகனன்னு சூடு இருந்துக்கிட்டே இருக்கும், மூக்கில் வந்து சளி தண்ணி தண்ணியாக வரும். அடுத்தது லேசாக த்ரோட் பெயின் இருக்கும், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படும், ஆனால் நல்லா சாப்பிடும், சாப்பிட்டுக்கும். ஒரு இட்லி அரை இட்லி சாப்பிடும். சுத்தமாக சாப்பிட்லன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். நல்லா சாப்பிடுது, நல்லா மோஷன் போகுது, ஓரளவுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்குது, ஆனால் மூக்கில் சளி தண்ணி தண்ணியாக வருது, தும்மல் வருதுன்னாக்கா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். டாக்டர் என் குழந்தைக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ பனிக்காலம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போது அக்டோபர் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஃபெப்ரவரி எண்டு வரைக்கும் ஏகப்பட்ட பீடியாட்ரிக் அந்த குழந்தைங்க வந்து இந்த சளி தொந்தரவுனால் பாதிக்கப்பட்டு வர்றாங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் நாம் குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி வர்ற மாதிரி என்ன கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டயட்டில் ஏதாவது மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு ப்ரோட்டீன் ரிச் டயட் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து தாளிசாதி சூர்ணம், சித்தா மெடிக்கல் ஷாப்பில் எல்லாத்துலேயும் கிடைக்கும் தாளிசாதி சூர்ணம்ன்ட்டு. சும்மா ஒரு 2 சிட்டிகை, ஒரு 5 ml பாலில் 2 சிட்டிகை போட்டு கரைச்சிட்டு அதை வந்து சிப் பண்ணி குடிக்க சொல்லலாம். மூக்கை பிடிச்சிட்டு ஊற்றி புறையேற மாதிரி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அது இந்த சுக்கு மிளகு திப்பிலி அதெல்லாம் போட்டு செய்கிற ஒரு அருமையான சூர்ணம். நோய் எதிர்ப்பு சக்தியும் அது கொடுக்கும். கூடவே இந்த லேசான வைரல் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய சளியை அதுவே சரி பண்ணிடும். அதனால் இந்த தாளிசாதி சூர்ணம் நீங்கள் பயப்படாமல் வந்து குழந்தை 1 வயசு குழந்தையிலேருந்து 50 வயசு ஆட்கள் வரைக்கும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். அந்த டோசேஜ் வந்து வேரியாகும். அதை நீங்கள் ஒரு சித்தா டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா டோசேஜ் வந்து அவர் சொல்லிடுவார். அது உடல்நிலை, குழந்தையுடைய தன்மை, நோயினுடைய தன்மை, இதையெல்லாம் பொறுத்து டோசேஜ் வந்து வேரியாகும்.
இதை ரெகுலராக கொடுக்க கொடுக்க அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சாதாரண சளிக்கெல்லாம் பயந்துக்கிட்டு ரொம்ப வந்து உங்களை வருத்திக்காதீங்க. இப்போ நாம் சொன்ன மெத்தட் படி நீங்கள் எந்த மாதிரியான டைப்பில் இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த டாக்டர்கிட்ட காமிச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த தாளிசாதி சூர்ணத்தை ரெகுலராக கொடுத்துட்டு வர வர நல்ல இம்யூனிட்டி பவரும் ரைஸ் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி கண்ட்ரோலாகவும் இருக்கும். ஓரளவுக்கு உங்களை சிரமப்படுத்துகிற மாதிரி இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.